ஸ்ரீருபியோ நமர்புருஷ்ணு மகேஸ்வரம் ப்ரெஸ்ருபே நம ஆதி மங்களாயபுதாசுக்கிபியாவே கேதே நமோ நம ஆதித்தவிரை வணங்ககிரேன் விசேஷமாக கேதுபகவானை பிரார்த்திக்குரேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே எல்லாம் உள்ள அன்னை வாராகி தேவியுடைய பேரருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு ஒரு நான்கு நிமிடங்கள் ஐந்து நிமிடங்கள் இந்த மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்க போகிறோம் அதுக்கடுத்த பத்து நிமிடங்கள் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது இந்த மாதம் எதெல்லாம் கை கொடுக்கும் எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் நாம் நம்மளுடைய சேனலில் இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்னே ஒரு பதிவு போட்டிருக்கோம் பன்னெண்டு ராசிக்கும் அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியும் அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார் யாருடைய ஜாதங்களிலெல்லாம் செவ்வாய் வந்து சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம் பன்னெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம் அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் ஜாதக பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரே ஆனால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்ரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே விற்றிருக்கிறார்கள் அற்புதமான ஒரு பலன் காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டில் தனக்காரகன் சொல்லக்கூடிய செல்வம் செல்வப் பெருந்தகை சுக்கர பகவான் அதேபோல் ரிஷபத்திலேயே குரு பகவான் காலப்புருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் எப்பொழுதும் போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட் இப்போதான் இருபத்தொம்போதாம் தேதி தான் சனி பகவான் அடைந்திருக்கிறார் இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவிகித பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு அஞ்சு மாதம் நடக்க போகுது நவம்பர் மாதம் பதினஞ்சாந்தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்குது இந்த சனி வக்ரத்துக்கும் நம்மளுடைய சேனலில் தனித்தனியாக சனி வக்ரம் ராசி பலன்கள் அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்கும் நம்ம போட்டிருக்கிறோம் அதையும் சென்று பாருங்கள் ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில் நல்ல பலன்களை தரப்போகிறது அப்போ இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில் இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள் குறிப்பாக புதன் சுக்கரனும் குருவும் மூணு பதினொன்றாக அமைந்திருப்பதும் அதே போல் செவ்வாயுடைய பார்வை நாலாவது பார்வையாக சுக்கரனோடு தொடர்பு செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை அந்த கணவன் மனைவி பிரச்சனை எல்லாம் சரியாகும் இந்த செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்க உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள் செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும் அந்த செவ்வாயும் சுக்கரனும் சுபர்கள் குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரேயானால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும் நிறைய திருமணத்தில் தடைகள் வருது பிரேக்கப் வருது கல்யாணமான ஆறு மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடிப்போகுது இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவோர்ஸ் கேஸ் போடுது இதெல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும் அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கரன் சந்திரனுடைய வீட்டில் உட்காந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள் மன கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது அந் என் அன்பர்களே அதே போல் ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை சுப்பர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை ராகு சுக்கரன் ராகு தொடர்பு இந்த சுக்கரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ட்ரேடிங் ஃபண்டு ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள் கன்சல்ட்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்குது வாருங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும் எது கவனம் என்பதை பார்ப்போம் மகர ராசி என்பர்களே இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நன்மையை தரக்கூடிய மாதமாக அமைகிறது பல மகர ராசி என்பர்கள் நம்மிடத்துல கேட்கக்கூடிய கேள்வி சமயம் இந்த மாதமாவது எங்களுக்கு ஒரு விடுவு காலம் பிறக்குமா இன்றைக்கி இந்த மாதமாவது எங்களுக்கு நல்லது நடக்குமா அதாவது கொஞ்சம் ஃபாலோ அப்பில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் இந்த மாதம் நான் இதை செய்யலாமா வேலையை மாறலாமா கம்பெனி மாறலாமா ஊர் மாறிக்கலாமா நிறைய மகர ராசி அர அதாவது அரசாங்க உத்தியோ கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க நான் வந்து விஆர்எஸ் கொடுத்துடலாமா வெளியில் வந்து எதாவது பண்ணிக்கலாமா சாமி சரி அந்த மாதிரி மாற்றங்களை விரும்பக்கூடிய மகர ராசி அன்பர்களே ஏதோ ஒன்று இதை விட்டுவிட்டு வெளியில் வந்துடலாம் புதுசாக எதாவது போய் பழச்சிக்கலாம் ஏழ்மையாக கூட வாழ்ந்துக்கலாம் பட் இந்த கஷ்டம் நமக்கு வேணாம் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய அப்போ எந்த அளவுக்கு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும்னு பாருங்கள் உத்தியோகம் செய்யக்கூடியவங்களே இந்த ஸ்டேஜில் இருந்தால் வேலை செய்கிறவங்களுக்கே இந்த கஷ்டம் இருந்தால் இன்னும் தொழில் செய்யக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க பிஸ்னஸ்ஸை செய்யக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க அல்லது அவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும் என்ன மாதிரியான சிரமங்கள் அவங்க இருப்பாங்க இதையெல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசினேயர்களே இந்த சனி பகவானுடைய வக்ரம் கூட அவன் பதிவின் தொடக்கத்தில் சொன்னேன் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னேன் முதல்ல நன்மை பெறக்கூடிய ராசி சனியுடைய வக்ரத்தால் மகரத்திற்கு நன்மை உங்கள் ராசிநாதன் இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்கிறாரு ஏற்ற சனியில் பாத சனி நடக்குது ஒரு வகையில் நன்மை ஒரு வகையில் சட்ட சிக்கல் உண்டு எந்த வகையில் ராசிக்கு நன்மையாக போயிடுதுனாக்கா இந்த ஜூலை மாதம் அவர் வந்து பக்ரகதி அடைந்ததால் சனி வந்து அதனுடைய தாக்கம் ஏழரசனியால் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் ஏழரசனியுடைய பாதிப்புகள் வெகுவாக ஒரு எண்பது சதவிகிதம் ராசிக்கு பாதிப்புகள் குறைஞ்சிரும் அதே போல் தனகாரகன் சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி வக்ரம் அடைகின்ற காரணத்தினால் யாருடைய பிறப்பு ஜாதகத்திலெல்லாம் இந்த வக்ரகம் சனி வக்ரமாக இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் இது இல்லாமல் சனி பகவான் இந்த வக்ரம் தனகாரகன் வக்ரமானதால் வருமானம் குறைவு ஏற்படும் இப்போ நிறைய மகர ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உத்தியோகம் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடியவங்க கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ அல்லது பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் எந்த மாதிரியான அனைத்து தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லா விதமான தொழிலும் செய்யக்கூடியவர்கள் சரி ஒரு கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம் ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க டியூஷன் சென்டர்ஸு ப்ளே ஸ்கூலு ஆரம்ப நிலை கல்வி அப்படி சொல்கிறோம் இல்லையா க்ரீச் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க அல்லது ஸ்கூல் காலேஜஸ் கல்வி நிறுவனங்கள் அதே போல் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி ஒரு கம்பெனியாக இருக்கலாம் ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் பெரிய தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனால் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனியாக இருக்கலாம் கார்மெண்ட்ஸாக இருக்கலாம் லெதர்ஸு அல்லது டெக்ஸ்டைல்ஸ் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க காட்டன் மில்ஸ் அந்த மாதிரி மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் அல்லது ஒரு மல்டி பிஸ்னஸ் ஒரு நாலஞ்சு குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள் இன்னும் சொல்லப்போனால் கனிம வளங்கள் குவாரிகள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவங்க டிரான்ஸ்போர்ட்டு ஏற்றுமதி இறக்குமதி அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அதே போல் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஷேர் மார்க்கெட்டெலாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடியவர்கள் அல்லது சிறு சிறு நிறுவனங்கள் தொழில் நிறுவனங்கள் அப்போ ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் தொழில் கம்பெனிகளாக இருக்கலாம் சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம் டாக்டர்ஸாக இருக்கலாம் ரியல் எஸ்டேட்ஸு பில்டர்ஸு அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க கோல்டு பிஸ்னஸ் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு ஷோரூம்ஸு ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி தான் தொழில் துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த ஜூலை மாதம் சிறப்பான உங்களுக்கு அந்த இயந்திரசனியால் அந்த பாதிப்பு குறைந்து நல்ல முறையில் உங்கள் தொழிலை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது எனக்கு இந்த தொழில் கை விட்டு கை போயிடுமோன்னு பயமாக இருக்குது சாமி இந்த தொழிலே நம்ம விட்டுருவோமோன்னு பயமாக இருக்குது அது ஒன்று தான் அந்த கடை தான் எனக்கு இருக்குது அந்த கம்பெனி தான் என்னை காப்பாற்றுது அந்த தொழில் என்னை விட்டு போயிடுமோ கை நடிவு போயிடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு பயந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பயம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் மகர ராசி என்பர்களே கவலை வேண்டாம் அந்த தொழில் உத்தியோகம் உங்களை காப்பாற்றும் இன்னும் ஒரு சில மகர ராசி என்பர்கள் இப்படியும் நம்ம சொல்லலாம் உங்களுக்கு எப்படி துன்பம் இருக்கோம்னா இந்த தொழில் தான் சாமி எனக்கு சோறு போடுது இதை வச்சு தான் நான் ஜீவனம் பண்ணுறேன் இந்த தொழிலை வச்சு தான் இவ்வளோவும் நான் வளர்ச்சி அடைந்தேன் இப்போது இவ்வளோ கடன் இருக்குது அப்போது எதில் சம்பாரித்தோமோ அதையும் நம்ம காப்பாற்றணும் அதனால் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் தொழிலை மட்டும் காப்பாற்றிக்கலான் இருக்கேன் அப்படி சொல்லக்கூடிய மகர ராசியும் இருக்காங்க இன்னும் ஒரு சில மகர ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க எப்படி பிஸ்னஸ் நல்லா இருந்தது சாமி பட் இப்போது ஒரு ஆறு மாதமாக ரொம்ப டவுன் ஆயிடுச்சு நாளுக்கு நாள் அது பிஸ்னஸ் குறைஞ்சிக்கிட்டே போகுது ட்ரான்ஸாக்ஷன் ரொம்ப குறையுது அப்போது இதை வந்து தடுத்து நிப்பாட்டணும் வளர்ச்சி திரும்பவும் அதை பிக்கப் பண்ணி கொண்டு வரணும் எதனால் குறையுதுன்னு தெரியல பட் எல்லாம் சேம் ஸ்டேஜில் தான் இருக்குது அப்போ இந்த மாதிரி சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களும் இருப்பாங்க அப்போ நீங்கள் இந்த மூன்று நிலையில் இந்த வக்ரசனி ஏழ்ரசனி மகரம் இந்த மூணும் இந்த மாதிரியான தொழில் பாதிப்புகளை மூன்று விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் இதில் நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் ஓடி ப்ராப்ளம் அல்லது பிரச்சனைகள் ஃபண்டு டிமாண்டு மெயினாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் தொழில் பிரச்சனைகள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் பார்ட்னர்ஷிப்பில் வரக்கூடிய பிரச்சனைகள் சி எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்குமே ஆனால் மெயினாக தொழில் வளர்ச்சி இருக்கும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே தொழில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் விவசாயம் சிறப்பானதாக இருக்கும் இப்போ நான் சொன்னேன் தொடர்ந்து பிஸ்னஸ் கம்மியாகிட்டே வருதா அப்போ ஏதோ ஒரு காரணம் இருக்குது நல்லா நடந்த தொழில் அந்த தொழிலை வந்து திடீர்னு ஒரு குறைவு ஏற்படுதுன்னா அப்போ அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது புதுசாக ஒரு பிரச்சனை உருவாகி இருக்குது அதை என்னன்னு கண்டுபிடிக்கணும் இடதோஷமாக இருக்கலாம் அல்லது வாஸ்து தோஷங்களாக இருக்கலாம் திருஷ்டியாக இருக்கலாம் தொழில் போட்டிகளாக இருக்கலாம் அக்கம்பக்கத்து இடத்துக்காரங்க வேறு ஏதேனும் பிரச்சனைகளாக இருக்கலாம் கண் திருஷ்டிகளாக இருக்கலாம் அல்லது சொந்தக்காரங்களுக்குள்ளே அங்க வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் அப்போ ஏதோ ஒரு இடத்துக்கு அந்த பூமிக்கு ஒரு தோஷம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம் இத்தனை நாளாக சிறப்பாக இருந்த தொழில் ஏன் எதிரின்னு கெட்டுப்போகுது அப்போது இடத்துக்கு சில இடதோஷங்கள் உண்டு அது குடியிருக்கிற வீடாகவும் இருக்கலாம் அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அதெல்லாம் உடனடியாக கண்டறிந்து சரியான தியாகங்கள் அது பரிகார பிராயச்சித்தங்கள் செய்வீர்களேயானால் உடனடி தீர்வு வளர்ச்சி ஏற்படும் மகர ராசி அன்பர்களே அப்போ இந்த ஜூலை மாதம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் அதே போல் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும் நிறைய மகர ராசி வேலை மாற்றங்கள் அது கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாப்லாம் நிறைய கஷ்டங்கள் எத்தனையோ நம்ம டிரான்ஸ்ஃபர்ஸ் பார்க்குறோம் பல அதிகாரிகள் நம்ம இடத்துல இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் வந்து மாற்ற முடியுமா சாமின்னு கேட்கறது உண்டு விஆர்எஸ் பற்றி கேட்கறது உண்டு அல்லது அந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் சஸ்பெண்டடாக இருக்கக்கூடியவங்க சி அவங்க எல்லாம் கூட எப்படியாவது இது வந்து நமக்கு ஃபேவரபுளாக முடியுங்க சாமி அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு அரசு அதிகாரிகள் அதே போல் ப்ரைவேட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க வேலை போய்டமோன்னு பயமாக இருக்குது சாமி காப்பாற்றணும் அப்படின்னு வரவங்க உண்டு அப்போது உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே ஜாபை பொறுத்தவரையிலே மகர ராசி அன்பர்களே உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் உங்கள் வேலைக்கு பாதுகாப்பு உண்டு ஒருவேளை உங்கள் ஜாதக பிரகாரம் ஆஸ் பர் இவர் பர்த் சாட் உங்கள் ஜாபில் ஏதேனும் ப்ராப்ளம் இருக்குமேயானால் கால நேரங்கள் கடுமையானதாக ஆனால் நிச்சயமாக அந்த காலதோஷ நிவர்த்தி ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்போ இதெல்லாம் அறிந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அந்த ரகசியத்தை அறிந்து அது எந்த கிரகம் வீக்காக இருக்கோ அதை வந்து கொஞ்சம் பூஸ்டப் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உத்தியோகத்தை காப்பாற்ற முடியும் அது எத்தனை நாள் அப்படி இருக்கும் எத்தனை மாதங்கள் அப்படி இருக்கும் எவ்வளோ நாள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இல்லைனா வேறு பெட்டரை வந்து வேறு ஜாபு மாறிடலாமா இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் உங்கள் பிறப்பு புத்திசாலித்தனமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்வது உங்களது திறமை அடிப்படை கடமை அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமை இந்த குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையில் நிச்சயமாக பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு என தருமை மகர ராசி அன்பர்களே கணவன் மனைவியாக இருக்கலாம் மனக்கசப்புகள் அல்லது வேறு ஏதேனும் வைப்பு தோஷங்கள் வசியம் அந்த மாதிரி மாந்திரிக தோஷங்கள் அப்படி இல்லைன்னாக்கா மனக்கசப்புகள் குத்துருக்கு புரிஞ்சுக்காமல் இருக்கிறது டிவோர்ஸ் கேஸு காதலர்கள் அப்போ குடும்ப பிரச்சனைகள் இருக்குமேயானால் கணவன் மனைவி பிரிந்திருப்பீர்களே ஆனால் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு உண்டு எங்கள் வீட்டுக்காருக்கு வேறு ஒரு கனெக்ஷன் இருக்குங்க மனைவி இந்த மாதிரி இருக்காங்க அந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால் இதெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு எனக்கு இன்னும் நீங்கள் சொல்லவே இல்லை சாமி ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டே இருந்தேன் நீங்கள் என்னை பற்றி பேசுவீங்க நான் பேசவே இல்லையா சாமி அப்படின்னு ஏதேனும் மிஸ் பண்ணியிருப்பேனே ஆனால் உங்களுக்கு தேவைகள் கேள்விகள் இருக்குமேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி